வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் Vishal கிட்ட ரவீந்தர் சார் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷேர் பண்ணுறாரு. நைட்டு ஷேர் பண்ணால பிக் பாஸ் இதை நோட் பண்ணலையா என்னன்னு தெரியல. அதனால் விஜய் Vishal வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஓப்பனாக பார்க்குறாரு. அண்ட் then ஒரு முடிவும் எடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ விஜய் Vishal கிட்ட ரவீந்தர் சார் வந்து 2 மணி நேரத்துக்கு மேலே வந்து பேசுகிறாங்க. ஸோ பிக் பாஸ் டீம் வந்து இது எப்படி விட்டாங்க அப்படின்றதே ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து வெளியே இருக்கிறத ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி வார்ன் பண்ணியிருக்காங்க. பட் இப்போது அவர் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. Which means நேற்று நைட் லைவ்ல. ஸோ என்னென்ன விஷயங்கள் பார்த்திங்க அப்படின்னா, தர்ஷிகா விஷயம், அண்ட் then Arun Vishal வந்து வெளியே நெகட்டிவாக போயிட்டுருக்க அந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷேர் பண்ணுறாரு. இது கேட்ட விஜய் Vishal வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ லாஸ்ட் வீக் வரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பணப்பெட்டியை எடுக்கிறது யார் அப்படின்ற மாதிரி நம்ம கெஸ் பண்ணோம் அப்படின்னா Vishal அதில் ஒருத்தர் இருப்பார். ஏன்னா அவரே வந்து ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு, நான் வந்து எங்கள் அப்பா கடனை அடிக்கணும், கண்டிப்பாக எனக்கு வந்து லைக் நான் டைட்டில் வின் பண்ண மாட்டேன் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக தூக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி Vishal வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வச்சுருந்தார் அருண் அண்ட் then எல்லா கண்டஸ்டன்ஸ் கூடயும் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது. ஸோ அவரோட எய்ம் வந்து பணப்பெட்டியும் இருந்தது. பட் இந்த வாரம் பணப்பெட்டி விற்கலன்னதும் ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் பட் அவருக்கு இந்த வாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றத வந்து சொல்கிறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலர் வீக்கில் லைக் கேரக்டராக அதுவும் வந்து விஜய் சார் மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நான் அதை வந்து எந்த அளவுக்கு வந்து நான் யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேனோ அதை வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருப்பேன். இன்கேஸ் பணப்பெட்டியை வச்சிருந்தாலும் நான் அதை வந்து எடுத்திருக்க மாட்டேன் இந்த பர்டிகுலர் ரீசன்னால் அப்படின்றத ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஸோ அதை தான் வந்து ரவீந்தர் சார்கிட்ட வந்து சொல்கிறாரு. ஸோ பணப்பெட்டியை எடுத்திருக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவை தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எடுத்திருக்காரு இந்த வாரம். ஏன் அப்படின்னா அவருக்கு கிடைச்ச அந்த particular character role. So Vijay sir அப்படின்னா டான்ஸ் நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், அண்ட் then மற்றவங்களுக்கு டான்ஸ் சொல்லி தரலாம், அண்ட் then நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன இங்கே வந்து பெருசாக காட்டும். ஸோ இந்த பர்டிகுலர் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நான் மிஸ் பண்ண விரும்பலை, அதனால் பணப்பெட்டியை வச்சிருந்தாலும் நான் எடுத்திருக்க மாட்டேன் அப்படின்றத வந்து ரவீந்தர் சாருக்கு வந்து சொல்கிறாரு. ஸோ என்ன வெளியே வந்து பார்த்திங்க அப்படின்னா எழிலா எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும் மக்களுக்கு அப்படின்றது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஸோ என்னை கூப்பிட்டு சோறு கூட போடுவாங்க என் மக்கள் எனக்கு அப்படின்றத வந்து அவர் சொல்கிறார். ஸோ அந்த எழில் அப்படின்ற கேரக்டர் வந்து அந்தளவுக்கு வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கிறத வந்து இவர் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நான் இந்த ஷோவில் இவ்வளோ நாள் தப்பு பண்ணியிருந்தாலும் மக்கள் என்னை வந்து மன்னித்து ஏற்றுப்பாங்க அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்றத வந்து ஃபேட்மெண்ட்டை வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து ஃபேட்மெண்ட்டை வந்து ஷேர் பண்ணுறாரு. அதில் பணப்பெட்டி முடிவு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு குரூஷியலான முடிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வாரம் பணப்பெட்டி இல்லை அப்படின்ற பட்சத்தில் பணப்பெட்டி வச்சுருந்தா நீங்கள் இந்த விஜய் சார் ரோலில் எடுத்து நீங்கள் வந்து த்ரூ அவுட் the week இருக்கணும்னு நினைப்பீங்களா, இல்லை பணப்பெட்டியான்னு கேட்டப்ப இல்லை நான் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்றத வந்து அவர் தெளிவாக சொல்கிறாரு. ஸோ அவர் பணப்பெட்டியை எடுத்திருக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பட் என்னோட மைண்ட் செட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பணப்பெட்டியை வச்சிருந்தா கண்டிப்பாக எடுத்திருப்பார் அப்படின்றது தான் வந்து எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மார்னிங் மேபி ஏதாவது சம்பவம் நடக்கலாம். ஏன்னா ஃபேட்மேன் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு ஏதாவது வார்ன் பண்ணலாமா, இல்லை வெளியே கூட அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வெள்ளிக்கிழமை அப்படின்றனால கண்டிப்பாக எல்லோரும் வெளியே போவாங்கன்னு தோணுது. அந்த பர்டிகுலர் விஷயத்தை சொல்லி வெளியே அனுப்புகிறாங்களா என்னன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம்.